ஏன்னா நம்ம தெலுங்குல தெலுங்க தமிழில் எழுதி பேசியிருக்கலாமே. நம்ம என்ன திருப்பாச்சி பண்ணிவிட்டோம், சிவகாசி பண்ணிவிட்டோம், திருப்பதி ஒன்று பெருமை பேசிக்கிருக்கோம். ஒரு புருஷர் தோன்ற விஷயம் ஒரு டைரக்டர் தோணலையே. தமிழில் தமிழ் எழுதி தமிழை படிக்கிறதே இங்கே பெரும்பாடாக இருக்குது. அதையும் தப்பு தப்பாக படிச்சிருக்கோம். ஆனால் அழகாக ஒரு தமிழை மலையாளத்தில் எழுதி அப்படியே பெரிய தமிழ் மாதிரி பேசுகிறாரு. அடுத்து தெலுங்கு படம் கூப்பிட்டேன், நீ மலையாள படத்தை கூப்பிட்டோம், பெருந்தன்மையா இருக்கான். ஆ ஆ போச்சு. ஆமாம்மா. அதனால ஒரு நல்ல எங்கள் தமிழ் எல்லாருக்குமே, அதெல்லாம் படம் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம பவுல்ஸ் ஜார்ஜ் நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கார். நன்றி சார். நம்ம ஸ்ரீதர் சார் ஒரு நல்ல விஷயம் நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான் சார். ஒரு விஷயம், டிக்கெட் டிக்கெட் ரேட்டை கவர்மெண்ட் நிர்ணயம் பண்ணுது. அப்போ ஒரு தேட்டருக்கு போகிறதுக்கு எது முக்கியம்? டிக்கெட்டு தான் முக்கியம். அங்கே பாப்கார்னை கட்டிட்டு உள்ளே போகிறதில்ல, கூலிஸ் கட்டிட்டு உள்ளே போகிறதில்ல. தேட்டர் படமாக உள்ளே போகும்போது டிக்கெட் முக்கியம். அப்போ இந்த டிக்கெட்டுக்கு கவர்மெண்ட்டு கட்டணத்தை நிர்ணயம் பண்ணும்போது ஏன் பாப்கார்ன் நிர்ணயம் பண்ண மாட்டேங்குது? ஏன் கூலிஸ் நிர்ணயம் பண்ண மாட்டேங்குது? முப்பது ரூபா பாப்கார்ன் முந்நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க விற்கிறாங்கல்ல. டாஸ்மாக்கில் குவார்ட்டருக்கு எவ்வளவு, ஆஃபுக்கு எவ்வளவு, ஃபுல்லுக்கு எவ்வளவு நிர்ணயம் பண்ணுறீங்கல்ல? படம் பார்க்குறாங்கன்னு பைத்தியக்காரங்களா?
டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் முடிங்க.
நீங்கள் சிட்டியில் உள்ள தேட்டரில் ஒரு பாப்கார்ன் முப்பது ரூபா பாப்கார்ன் நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு விற்கணும், அறுபது ரூபாய்க்கு விற்கணும்.
ஞாபகப்படுத்தி விட்டுறாரு.
சட்டம் போடுங்க சார். நிர்ணயம் பண்ணுறது உங்கள் கடமை சார். அவுட் சைடில் முப்பது ரூபா பாப்கார்னா நாற்பது ரூபா, இல்லை அங்கே இருபது ரூபா பாப்கார்னா நாற்பது ரூபாய்க்கு விற்க நிர்ணயம் பண்ணுங்க சார். இருபது ரூபா டீயை நாங்கள் எப்படி சார் நூற்றி ரூபாய்க்கு வேண்டி வாங்க சொல்றீங்க? என்ன வாங்க சொல்றீங்க? அதை நிர்ணயம் பண்ணுறது யாரு? அவன் இஷ்டத்துக்கு நிர்ணயம் பண்ணுறதுக்கு எதுக்கு அரசாங்கம்? நீங்கள் டிக்கெட்டை நிர்ணயம் பண்ணுற மாதிரி மால் தேட்டருக்கு டிக்கெட்டு எவ்வளோ நிர்ணயம் பண்ணுறீங்க? அவுட் சைடு உள்ள லோக்கலில் உள்ள தேட்டருக்கு அது சொல்கிறார் சார், சொல்கிறார் நூறுரூவான்னாரு. உண்மைதான். அப்போ அங்கே நிர்ணயம் பண்ணுறீங்க, இங்கே நூற்றி தொண்ணூறு. நீங்கள் யார் நிர்ணயம் பண்ணுறது? நாங்களும் நிர்ணயம் பண்ணலையே. Theatre owner sir, Sridhar sir, நீங்களும் நிர்ணயம் பண்ணுங்க டிக்கெட்டை? இல்லை இல்லை. அப்போது நிர்ணயம் பண்ண டேட் ரேட்டை விட அதிகம் விற்றா அது பிளாக் டிக்கெட். எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். இதோட இன்னொரு கொடுமை இன்னொரு கொடுமை இருக்குது சினிமா தவிர்த்துன்னு சொல்கிறேன். Bus ticket இப்போ இந்த சாதாரண சீசனில் இங்கேருந்து மதுரைக்கு போகிறதுக்கோ கோயம்புத்தூருக்கு போகிறதுக்கோ ஒரு டிக்கெட் வைக்கிறாங்க. ஒரு பஸ் பஸ்ஸில் வந்து ஒரு முந்நூறுரூவா வச்சுங்களேன். தீபாவளி அப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஏன் ஏறுது? யார் ஏற்ற விட்டா? இஷ்டத்துக்கு அவன் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட் இருக்கு, அரசாங்கம் இருக்குது. நான் அரசியல் பேசலை, பாதிப்பு ஒரு மனு ஒரு குடிமகனா பேசுகிறேன். எந்த நாட்டில் இருந்தாலும் கேட்குறேன். இப்போ சார் தீபாவளிக்கு ஒரு ரேட்டு, பொங்கலுக்கு ஒரு ரேட்டு, சராசரி ஒரு ரேட்டு, அப்படி எதுக்கு அது அது என்ன ஒரு வரமுறை? தீபாவளிக்கு பொங்கலுக்கு போகிற யார் சார்? கோடிசேரம் போகிறானா சார் ஊருக்கு? பொங்கலுக்கு யார் சார் போவா இங்கிருந்து? சென்னைக்கு போகிறவங்க கிராமத்துக்கு போகிறான் சார் எல்லாரும். யார் சார்? கிராமத்தான் சார். இங்கே கூலி வேலை பார்த்துருப்பான், மாச சம்பளத்தில் இருப்பான். அவன் எப்படி ஒரு பஸ்ஸில் ரெண்டாயிரம் கொடுத்து போவான் அவன்? ஃப்ளைட் டிக்கெட்டு ரேட்டு வருது பஸ்ஸில் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும். என்ன சார் ரெண்டாவது தாண்டுது. நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் சரி பண்ணுறது கவர்மெண்ட்டு. நீ உன் இஷ்டத்துக்கு பாப்கார்ன் விற்றுக்கோ, நீ கொக்கோ கோலாவா பெப்சியா ஒரு ரேட்டுக்கு விற்றுக்கோ நினச்ச நீ வச்சுக்கோன்னா அதுக்கு இல்லை. இதனாலையும் சினிமாக்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுகிறது. ஏன்னா நான் போகிறேன், நான் படம் பார்த்துட்டு வரும்போது ஒன்று எனக்கு படம் நல்லா இருந்தால் திருப்தியாக வருவேன், இல்லைன்னா திட்டிட்டு வருவேன், அவ்வளோதான். ஆனால் நான் என் குழந்தை குட்டி போனேன்னா அது படம் இருக்க நல்ல படம் நல்லா இருக்க நல்லா இல்லையோ அதுக்கு இன்டர்வல் ஏதாவது வாங்கி கொடுக்கணும். அப்போ தான் அது நிறைவாக வரும். குழந்தைகளுக்கு இன்டர்வல் ஏதாவது வாங்கி கொடுத்து சாப்பிட்டா அது நிறைவாக வரும். அதனால் கவர்மெண்ட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். இஷ்டத்துக்கு கார் பார்க் சார் வெளியே வந்து நான் படம் பார்த்தது நூற்றி ஐம்பது ரூபானா கார் பார்க்கிங் இரநூத்தி ஐம்பது ரூபா வருது. அது வேறு சார். கார் பார்க்கிங் அது அது ரெண்டு மடங்கு இருக்குது. எங்கே தான் நான் ஒரு கார் நான் கார் பார்க்கிங் காசு கொடுக்குறதா, பாப்கார்ன் காசு கொடுக்குறதா, டிக்கெட் காசு கொடுக்குறதா?